வரலாமா? ஓம் நம சிவாய. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறைந்த கோடியே. என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யானறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டு கொண்டேனே. நானதேது தீயதேது நடுவில் நின்றதேதடா கோணதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம ராம ரோம என்ற நாமமே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வழக்கை சூழ மான்மழு எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல அரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லரோ.
நம்ம வாழ்க்கையில எல்லாரும் ஒரு நாள் இதை நினைச்சு பார்த்திருப்போம். அடுத்த பாட போற ஸ்டான்ஸா அதுதான். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போற்றுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஆனவஞ்செழுத்துலே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்துலே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்துலே அகாரமும் அகாரமும் ஆனவஞ்செழுத்துலே அடங்கலாவலுற்றதே. நினைப்பதொன்று கண்டிலேன் நீயல்லாது வேறில்லை, நினைப்புமாய் மறுப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய கண்டமாய நாதி முன்ன நாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாடிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொனம்பலத்துள்ளே தெளிந்ததே சிவாயமே. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அக்ஷரம் ஈன்ற தாயும் அப்பரம் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துலே சொல்ல வெங்குதில்லையே.
ஓம் நம சிவாய ஓம்.
நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளே நமச்சிவாய மஞ்சு தஞ்ச புராணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முளே இருக்கவே நமச்சிவாய உண்மையை நன்குரை செய்நாதனே. இல்லை இல்லை என்று எம்புகின்ற ஏழைகால் இல்லை என்று நின்ற ஒன்று இல்லை என்னவாகுமோ? இல்லை இல்லை என்றுமல்ல இரண்டும் ஒன்று நின்றதை எல்லை கண்டு கொண்டாரினி பிறப்பதிங்கு இல்லையே. கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போ போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்களும் எழுந்தசி ராம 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 நாமம் என்னுமே. விண்ணிலுள்ள தேவர்கள் அறியனோ மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணலாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே.
உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகிய வெண்மையான மந்திரம் வினைந்து நீரனானது உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே. அருளாள எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை பெற்று வேயார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் ஆயா என்னார் புறம் மூன்றும் எரியுண்ண நகை செய்தாய் மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காளாயினி அல்லேனலாமே.
ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் தேனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆனாய் உனக்காளாயினி அல்லேனலாமே. ஏற்றார் புறம் மூன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய் தேற்றாதென சொல்லி திரிபேனோ சக்கர்வான் நீர். ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆற்றாய் உனக்காளாயினி அல்லேனலாமே. மழுவால் வளநேந்தி மறைவோதி மங்கை பங்கார் தொழுவார் அவர் துயராகின தீர்த்தல் உனதொழிலே. செழுவார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அழகா உனக்காலாயினி அல்லேனலாமே. காரூர் புனல் எய்தி கரை கள்ளித்திரை கையால் பாரூர் புகழெய்தி திகழ் பன்மாமணி உந்தி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் ஆரூரம் பெருமார்கான் அல்லேனலாமே. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஆதகியர் பகைக்கும் அடியேன் இளையான் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன் விரிபொழில் சொல் குன்றையார் விரல் மிண்டற்கடியேன் அல்லிமன் முல்லையந்தாரமர் நீதி ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளேயே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்த கடியேன் ஏனாதிநாதன் தன்னடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியேன் கடவூரில் கலயன் தன்னடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்தாய நடியார்க்கும் அடியேன் அலை மலிந்த புனல் மங்கையானார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளேயே. அடியார்க்கு அடியேன்னு சொன்னாதான் சிவபெருமானே இறங்கி வருவார். புரியுதா? அடியார்க்கு அடியேன், எல்லாருக்கும் கீழே தான் நான் அப்படி சொன்னா சுவாமி நம்மள்கிட்ட வந்துருவார். நான் யார் தெரியுமான சுவாமி எட்டி கூட பார்க்க மாட்டார். சுவாமி நம்மளை கண்டுக்கவே மாட்டார். அகம்பாவம், நான் எனும் அகந்தை, அதெல்லாம் கூடாது. அதனாலதான் அடியார்க்கு அடியேன்னு யாரெல்லாம் பாடியிருக்கா? நால்வர் அறுபத்தி மூணு எல்லாருமே அடியார்க்கு அடியேன்னு தான் பாடியிருக்காங்களே தவிர நான் யார் தெரியுமான்னு காலரை தூக்கி விட்டது கிடையாது. ஏன் காலரை தூக்கி விடல? அவங்க எல்லாம் சட்டையே போடல, அதெல்லாம் காரணம் இல்லை. சுவாமி சிந்தனை வந்தாச்சுன்னா நமக்கு அகம்பாவம் வராது.
எப்பவுமே சுவாமி சிந்த- நம்ம மனப்பூர்வமா சுவாமி நம்ம ம- நம்ம மனசுல சுவாமி இருக்காருன்னா நான் யார் தெரியுமா அப்படிங்கிற வார்த்தை, நான் அப்படிங்கிற வார்த்தை வராது. அடியேன், என்னால என்ன பண்ணணும் சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும் சொல்லுங்கல்ல, என்னால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, நான் பண்றேன். அதுதான் சுவாமி அதுதான் விரும்புவார். நம்ம எந்த கோயிலுக்கு போனாலுமே இந்த பணிவு, பக்தி, பக்தி எப்படி இருக்கணும்னா பணிவோட பக்தி இருக்கணும். அந்த பணிவோட பக்தி இருக்கும்போது சுவாமி நமக்கு டைரக்டாவே என்ன பண்ணுவாரு, நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே செஞ்சிருவார். நம்ம பல நேரங்கள்ல நம்ம நிறைய கோயிலுக்கு போவோம், ஏன் நடக்கிறது இல்லைன்னு ஒரு கேள்வி வரும். கோயிலுக்கு போயிட்டு சுவாமியை தோத்து மத்த எல்லா சிந்தனையும் அங்க இருக்கும். வந்திருக்கிற எல்லாரும் கூடயும் கோவிலை விட்டுட்டு மற்ற எல்லா கதைகளையும் பேசுவோம். அவர் பார்த்தாரு, நீ என்னைய பார்க்க தானே வந்த, என் இடத்துக்கு வந்துட்டு என்னை யோசிக்காம வேற ஏதாவது யோசிக்கிறீ, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுன்னு அவர் யோசிப்பார். கோயிலுக்கு வந்தாச்சுன்னா ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. அப்ப கோயிலுக்குள்ள வந்தாச்சுன்னா சுவாமி மட்டும்தான் சிந்திக்கணும், வேற எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. சாமி எனக்கு பாட்டு தெரியாது, மந்திரம் தெரியாது, ஸ்லோகம் தெரியாது, தெரிய வேணாம். ஓம் நம சிவாயா, பிள்ளையாரப்பா, முருகா, எம்பெருமானே காப்பாத்து, அவ்வளவுதான். அவர் அதை தான் கேட்கிறார். நீ என்கிட்ட சரணாகதி அடைஞ்சிரு, நீ மந்திரம் சொல்ல வேணாம், பாட்டு பாட வேணாம், ஸ்லோகம் சொல்ல வேணாம், எதுவுமே சொல்ல வேணாம். எனக்கு ஒன்ன விட்டா ஆள் கிடையாது. எந்த கோயிலுக்கு போற, கருப்பணசாமி போறோமா, கருப்பணசாமி, அவ்வளவுதான். பெருமாள் கோயில் போறோமா, ராமா, அவ்வளவுதான். ஸ்ரீராம ஜெயம் சொன்னா முடிஞ்சு போச்சு. ஓம் நம சிவாய சொன்னா முடிஞ்சு போச்சு. பிள்ளையாரப்பானா முடிஞ்சு போச்சு. நம்ம எந்த கோயிலுக்கு போறோமோ அந்த சுவாமி பேரை சொல்லி எனக்கு ஒன்ன விட்டா வேற எதுவும் தெரியாது, அவ்வளவுதான். பெரிய பெரிய மந்திரங்கள், பெரிய பெரிய பாடல்கள்லாம் சொன்னா கூட புண்ணியம் கிடையாது. சுவாமி பேரை சொல்லிட்டாலே நமக்கு நம்ம செய்த பாவங்கள் வினைகள் எல்லாம் போகும். இதுக்கான பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு சாமி பேரை சொன்னா சாமி ஏத்துக்காரு. மனப்பூர்வமா சொல்லணும். ஒரு தடவை சுவாமியை மனப்பூர்வமா நம்ம மனசுக்குள்ள வந்துட்டாருன்னா யாருக்கும் நம்ம எந்த ஒரு தவறான கே- சிந்தனைகளும் நம்ம நினைக்க மாட்டோம். சோ சிந்தனை தான் முக்கியம். செயல் நல்லா இருக்கணும்னா சிந்தனை என்ன இருக்கணும்? தூய சிந்தனை இருந்தா செயல் தூய்மையா இருக்கும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய சொல்லுங்க அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாரும்.
ஓம் நமச்சிவாயம், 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 ஓம் நமச்சிவாயம்.